Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சிங்கப்பூரில் வீட்டுக்கு வெளியில் அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு வந்து ஒரு டூரை நாங்கள் போட போகிறோம். அப்பார்ட்மெண்ட் டூர் அப்படி தான் நம்ம காட்ட போகிறோம். சிங்கப்பூருக்கு வெளியில் இப்போ வீட்டை விட்டு வெளியில் வந்தாச்சு. வீட்டுக்கு வெளியில் வந்த உடனே ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி டோர் போட்டிருக்கோம். அது என்ன அப்படின்னா தண்ணி. இங்கே வந்து ஒரே ஒரு பைப் லைன் தான் இருக்கும். அந்த இதுதான் வந்து சமையலுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, குளிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே, பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த தண்ணி தான்.
கேஸ், வாட்டர், எலக்ட்ரிசிட்டி
மோட்ரு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ மோட்ரு நம்ம யூஸ் பண்ணியிருக்கணும்.
இது எல்லாமே அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் கேஸ் வாட்டர்.
ஸோ இதுதான் அதுக்குரியது. கேஸ் அதே போல் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோங்கிற அந்த கேஸுமே நம்மளுக்கு வந்து சிலிண்டர் கிடையாது, பைப்பில் தான் வரும். ஸோ அந்த கேஸ்க்குரிய கரண்ட் எவ்வளவுங்கிறது இதில் தான் நம்மளுக்கு வந்து காட்டுவாங்க.
நம்ம வீட்டுக்குரியது எதுவோ ஒரு லிஃப்ட்டு.
நம்ம ஊரில் கரண்ட் ரீடிங் சொல்லுவோம்ல, அதே போல் இங்கே வந்து கேஸுக்கு வாட்டருக்கு எல்லாத்துக்குமே ரீடிங் எடுப்பாங்க.
ஸோ அந்த இதுக்கு எல்லாமே அது இருட்டாக இருக்கு,
அதுக்கு ஏற்றாப்புல நம்ம கட்டணும். வீட்டுக்கு வெளியில் வந்த உடனே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து 16வது மாடி இருக்கோம்.
இருட்டாக இருக்குன்னே.
ஸோ கீழே இறங்குறதுக்கு, கீழேருந்து மேலே வர்றதுக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்து 2 லிஃப்ட் இருக்கும்.
லிஃப்ட்டு வந்து இப்படி ரெண்டு இருக்கும்.
2 லிஃப்ட்டில் நான் அந்த டயத்தில் எது அவைலபிள் இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம்.
இந்த ஒரு பக்கம் இருக்கா, ஸோ ரெண்டு லிஃப்ட்டு.
ஸோ அந்த மாதிரி தான் இங்கே இருக்கிறது. இது பார்த்தோம் அப்படின்னா பால்கனி. ஒவ்வொரு மாடிக்கு மாடிக்கும் பால்கனி இருக்கும். இந்த பூச்செடி எல்லாமே அங்கே ஒரு சைனீஸ் ஃபேமிலி இருக்காங்க, அவங்க வந்து விருப்பப்பட்டு வச்சுருக்காங்க.
ஒவ்வொரு இதுலேயுமே எக்ஸிட்.
அது இந்த ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே 2 எக்ஸிட் இருக்கும்.
ஓகே, இப்போ படியெல்லாம் போகலாம். கீழே இறங்கு.
அது வந்து ஸ்டெப்ஸு. மோஸ்ட்லி எல்லாருமே இங்கே லிஃப்ட்டு தாங்க யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரேராக 100க்கு ஒரு 2 பேர் 3 பேர் மட்டும்தான்.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து 16வது மாடி. ஸோ 16வது மாடியில் கீழே இறங்கு.
அதுவுமே படி வந்து இறங்குறது தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏறுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் ஏறின மாதிரி பார்க்கல.
கீழே வந்து 16 மாடி இருக்குது.
படியில் இறங்குறது தான் யூஸ் பண்ணுறாங்க. இது 16 படி மேலே.
அதே போல் மேலே எத்தனை இருக்குது?
அதுக்கடுத்து அதுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 12 ஸ்டெப்ஸு, ஒரு 12 ஃப்ளோர் இருக்கும்.
12ஆ? மேலே 12 மாடி இருக்குது.
கீழே ஒரு 16 ஃப்ளோர் அந்த மாதிரி இருக்குது.
இது வந்து கீழே. இங்கே இந்த மாதிரி இன்னும் பக்கம் விசிபிள் சூப்பராக இருக்கும். கீழே வரேன். அப்பா தலை சுற்றுது, கிருங்குது கீழே குனிஞ்சு பார்த்தாலேவும். செல்லு கீழே விழுந்துருச்சு, அவ்வளோதான், சுக்கு நூறு உடஞ்சிது.
இந்த இதில் கீழேயும் மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்ப அப்படியே கொஞ்சம் அப்படியே பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு.
எல்லாம்
அப்படியே கொஞ்சம் மாதிரி கிருன்னு தலை சுற்றுற மாதிரி.
மேலே சும்மா
இது எல்லாமே இதுக்குரிய வியூ பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு ஃபுல்லாமே உங்களுக்கு மரங்கள் தான்.
மாடி இந்த மாதிரி தான். கீழே ஃபஸ்ட்டுலேருந்து இப்போ கீழே ஃபஸ்ட்லேருந்து மேலே வந்து 28 வரைக்கும். ஸோ இதுலேயே நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 384, 383, 385, 86 அந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது. நம்ம இருக்கிறது வந்து 384, 384 16வது மாடியில் இருக்கும். இந்த ரைட் சைடு பாருங்களேன், இந்த வியூ. விஷ்ணு மண்டையை கொஞ்சம் எடு. இங்கே வீட்டுக்கு மேலே இருந்து பார்த்தாலே மெட்ரோ ட்ரெயின், MRT போகிறது தெரியும். இங்கே ஸ்டேஷன் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. பஸ்ஸு வருதா? க்ரீன் கலரில் வருதுல்ல, அது பஸ்ஸு, டபுள் டெக்கர் பஸ்ஸு. அங்கேயே அந்த எல்லோ கலரில் சேராக போட்டுக்க தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டு. இன்னும் அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஓடு மாதிரி போட்டிருக்கா, அங்கே ஃபுல்லாமே இந்த ஓடு மாதிரியே தெரியுது. இங்கே இருந்தால் அந்த அது ஃபுல்லாமே ஓடாக தெரியுதுல, அது எல்லாமே ஷாப்பு தான், ரெஸ்டாரண்ட்டு. உள்ளே போக போக கீழே ஃபுல்லாமே கடை நிறையா இருக்கும்.
நான்வெஜ்ஜு நம்ம ஞாயிற்றுக்கிழமைனா மீன் வாங்க, கறி வாங்க, எதுனாலும் அங்கே நிறையா இருக்கும். காய்கறி, ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸு, மளிகை ஜாமான், அப்புறம் ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே இங்கே இருக்கும். இந்த இங்கே ஒரு இது மாதிரி பெரிய ஒரு ஆரஞ்சு கூட கிடையாது, சாண்டில் கலரில் இருக்க ஒரு பெரிய பிளேசஸ் மாதிரி. இது ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கும் கீழே கீழே அந்தந்த நம்பருக்கு ஏற்றாப்புல இருக்கும். இப்போ இந்த இதில் என்ன நம்பர் போட்டிருக்கு அப்படின்னா 383. இந்த 383னா இந்த ஃப்ளாட்டு நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்காங்களா அவங்களுக்குரிய இதில் வந்து இந்த கீழே இங்கே இந்த இது இருக்கா, இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த இது தெரியுதா, இது வந்து என்னதுன்னா ரெஸ்ட் ரூம். இந்த பார்ட்டி நடக்கிறவங்க வெளியிலேருந்து வருவாங்களா, ஸோ இங்கேருந்து ரெஸ்ட் ரூம் எங்கேயும் யூஸ் பண்ண முடியாது, எல்லாருக்கும் வீட்டில் இருக்கா. ஸோ அந்த சின்ன அது பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அதில் வந்து ஜென்ட்ஸ் மென்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பார்ட்டி நடக்கும்போது யாருக்கு போகணுமோ அவங்க வந்து வாண்டடாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இது வந்து பார்ட்டி ஹால். ஸோ யாருக்காவது பார்ட்டி வேணும், பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணணும், இல்லை மேரேஜ் பார்ட்டி எது செலிப்ரேட் பண்ணாலும் அங்கே செலிப்ரேட் பண்ணலாம். கீழே வந்து பிளேசஸ் அவ்வளோ பெருசாக இருக்குது. அங்கேயே டைனிங் ஹால் மாதிரி போட்டு டின்னர் செட் பண்ணுறது எல்லாமே. மோஸ்ட்லி இங்கே எல்லாருமே சண்டே அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு மீட்டிங் போட்டுறாங்க, ஒரு டைனிங் ஹால் மாதிரி போட்டு டின்னர் ரெடி பண்ணிடுறாங்க. ஸோ இதே நேரத்தில் இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே உள்ளே கொண்டு வர விட மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. அது சொந்தமாக வீடு வாங்கினாலும் சரி, இல்லை ரெண்ட்டுக்கு இருந்தாலும் சரி, அந்த யாரை இறந்தாலுமே, வயசானவங்க யார் இறந்தாலுமே, இப்போ நான் அந்த இது சொன்னேன்னா இந்த இடத்துல தான் இறந்தவங்களை வந்து ஃப்ரீசர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃப்ரீசரில் 2 நாள் 3 நாள் ஏன் ஒரு வாரம் கூட ஃப்ரீசரில் வச்சு அவங்க ரிலேஷன், அவங்க கெஸ்ட்டு, வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க எல்லாருமே வந்ததுக்கப்புறம் தான் அவங்க என்ன சடங்கு செய்யணுமோ அதை எல்லாமே செய்கிறாங்க. ஸோ இந்த பிளேசஸை வந்து டெத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க, ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த இதில் பிளேஸ் பாருங்களேன். செல்லு மட்டும் நல்லா பத்திரமா பிடிச்சிக்கிடணும்.
உங்க கை மறைக்குது.
ஆமாம், என் கை மறைக்கிது. இது வந்து வீட்டு பக்கத்துலேயும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பிளேஸு பார்க்குறதுக்கு. இதாங்க சிங்கப்பூர் லைஃபு. அதாவது டூரிஸ்ட்டாக வந்தால் நல்லா என்ஜாய்ஃபுல்லாக நல்லா இருக்குது. இங்கேயே இருக்கிறவங்க அப்படின்னா கன்ஃபார்மாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணாங்கன்னா பெஸ்ட்டு. காலையில் போனாங்கன்னா ஒர்க் பண்ணுறாங்களா, திருப்பி வந்து நைட்டு வராங்களா, ஏதாவது சமைச்சாங்களா, இல்லை ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டாங்களா, குழந்தைகள பார்த்தாங்களா, அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குங்க. பட் வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்பா ரொம்ப போரிங் ஆயிரும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஒர்க் பண்ணணும், ப்ளஸ் அதே போல் அப்பப்போ அவுட்டிங் போய்க்கிட்டே இருக்கணும். ஆனால் இங்கே என்ன மோஸ்ட்லி எல்லாருமே இந்த அந்த சாப்பிட்றதா தோன்ற பக்கத்தில் போயிடுறாங்க. எதுனாலும் சரி எம்ஆர்டி ஸ்டேஷன், மெட்ரோ ஸ்டேஷனில் போகிறாங்க. ஸோ பிடிச்சவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் காமிச்சது நம்ம வீட்டுக்கு வெளியிலேருந்து அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இதே போல் ஒவ்வொரு வீடியோ நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ எல்லாமே அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும்.